கடந்த மாதம் 10ஆம் தேதி நடைபெற்ற தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு 3,07,951 மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கான பெறுபேறுகளும் மாவட்ட வெட்டுப்புள்ளிகளும் வெளியிடப்பட்டிருந்தன. இதற்கமைய 51,969 பரீட்சார்த்திகள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, மாத்தளை, காலி, மாத்தறை, குருநாகல், கேகாலை ஆகிய மாவட்டங்களில் தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்காக 134 புள்ளிகள் வெட்டுப்புள்ளியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்காக நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, மொனராகலை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கான வெட்டுப்புள்ளியாக 132 புள்ளிகள் அறிவிக்கப்பட்டிருந்தன. அத்துடன் மன்னார், திருகோணமலை, புத்தளம், அனுராதபுரம், பொலன்னறுவை மாவட்டங்களுக்கான தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளியாக 131 புள்ளிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த முறை பரீட்சையை பொறுத்தளவிலே இந்த பரீட்சைக்காக சிங்கள மொழி மூலம் 2,29,303 பரீட்சார்த்திகளும் தமிழ் மொழி மூலமாக 74,368 பரீட்சார்த்திகளுமாக மொத்தம் 3,03,671 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தார்கள். மொத்தமாக மாவட்ட ரீதியான வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமாக பெற்ற மாணவருடைய மொத்த எண்ணிக்கை 51,961. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர் எண்ணிக்கையில் 17.11% ஆகும். அதேபோன்று கடந்த வருடத்தோடு ஒப்பிடுகிற பொழுது இம்முறை வெட்டுப்புள்ளிக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாணவர்களுடைய மொத்த எண்ணிக்கை 1.06 வீதத்தினாலே அதிகரித்திருக்கிறது.